நன்மைகள் மூன்று வழிகளாக வருகின்றது. ஒன்று அறிவின் பாதை வழியாக வருகின்றது. நீ செய்யும் வேலை, உன் முடிவு, உன் சிந்தனை அனைத்தும் தெளிவானவையாக இருக்கும் பொழுது அந்த அறிவின் பாதை வழியாக நன்மை வரும். அறிவில்லாமல் வந்த வாய்ப்பு கையில் இருந்தாலும் கசிந்து போய்விடும். அன்பின் பாதை வழியாக நன்மை வரும். நீ உனக்குள் அன்பும் பிறருக்கு இரக்கமும் வளர்த்து வந்தாயானால் அந்த அன்பின் இறைவனின் அருளை இழுத்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். அருளின் பாதை வழியாக வரும். இறைவனை நம்பி அவனிடம் மனதை ஒப்படைக்கும் பொழுது எதிர்பாராத விதங்களில் நன்மைகள் வந்து சேரும். கோடி நன்மை என்பது என்னென்ன? ஆன்மீகத்தில் வளர்ச்சி, மனதின் நிறைவு, குடும்பத்தின் அமைதி, பணத்தின் வரவு, ஆரோக்கியத்தில் நலம், இப்படி எல்லாமே உன்னை வந்து சூழும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை ஒரு மலர்ந்த தோட்டமாக மாறும். இறைவனின் அருள் உனக்கு கிடைக்கக்கூடிய அடையாளங்களை நான் சொல்கின்றேன். நீண்ட நாட்களாக இருந்த சுமைகள் திடீரென்று குறைந்துவிடும். மனதில் இருந்த குழப்பங்கள் அத்தனையும் அகன்றுவிடும். எதிர்பாராத சந்திப்பின் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நீ பெற்றிடுவாய். உழைப்புக்கு உடனடி பலனும் கிடைக்கும். இதெல்லாம் இறைவனுடைய அருள் வரக்கூடிய அடையாளங்கள். கோடி நன்மைகளை உன் வாழ்க்கையில் பெற வேண்டுமானால் அதற்கான ரகசியங்கள் காலை பிரார்த்தனை. நாள் தொடங்கும் முன் மனதை அமைதியாக்கி ஓம் கம் கணபதியே நமக என்று இருபத்தி ஓரு முறை சொல்லி வா. கிடைத்த சிறு சிறு நன்மைகளுக்கு கூட நன்றி சொன்னால் பெரிய நன்மைகளை நீ பெற்றிடுவாய். தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவும் குணம் வேண்டும். தர்மம் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். அருள் வரும் நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்துவிட்டால் தாமதமானாலும் அது மிகப்பெரிய அளவில் வந்தே தீரும். அதனால் பொறுமையை காப்பாற்ற வேண்டும். நீ சிரித்து பார்க்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நன்மைக்காக பயன்படுத்தினால் கோடி நன்மைகள் உன் பாதையில் வந்து சேரும். என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை அருளின் கதவிற்கு அழைத்து செல்கின்றது. இன்று அந்த கதவு உனக்காக திறந்திருக்கின்றது. நீண்ட நெடுநாட்களாக உனக்கான நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று காத்திருந்தாய். அந்த நல்ல விஷயம் நல்ல செய்தியோடு இப்பொழுது ஆரம்பமாக போகின்றது. எத்தனையோ நன்மைகளை இனி நீ பெறப்போகின்றாய். எவ்வளவுக்கு எவ்வளவு உன் வாழ்க்கையில் சோதனைகளை அனுபவித்தாயோ பல மடங்கு நன்மைகளை இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்றாய். கணபதியினுடைய நேரடி வாக்கை இப்பொழுது நீ பெற்றுக்கொண்டிருக்கும் பொழுதே அதற்கான அறிகுறியை நீ பெற்றுவிட்டாய். எப்பொழுது எல்லாம் மனம் இறைவனை நம்புகின்றதோ அப்பொழுது எல்லாம் பெரிய நன்மைகள் தானாக தேடி வரும். அதை உணரும் நேரம் வந்திருக்கின்றது உனக்கு. உன் உழைப்பின் பலனாக நீ செய்த நல்ல காரியத்தின் எதிரொலியாக இறைவனுடைய கருணையால் பிறர் உனக்காக அமைதியாக செய்த அந்த பிரார்த்தனையின் சக்தியால் இப்பொழுது கோடி நன்மை உன்னை தேடி வந்து விட்டது. சிறு சிறு நன்மைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பெரும் அருளின் வெள்ளம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பொங்க போகின்றது. பெரிய ஆற்றில் சிறிய ஓடைகள் சேர்வது போல உன் வாழ்க்கை பல்வேறு திசைகளில் இருந்து வரும் சிறிய நல்ல செய்திகளும் சிறிய வெற்றிகளும் சேர்ந்து உன் வாழ்க்கையை இப்பொழுது செழுமையாக்கி விட்டது. நீண்ட நாள் சுகம் இல்லாமல் இருந்தது எல்லாம் இப்பொழுது அகன்றுவிடும். வருமானத்தில் எதிர்பாராத உயர்வு கிடைத்துவிடும். உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும், அமைதி கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் நன்மதிப்பும் பெருகும். மன அமைதியும் தெய்வ அனுபவமும் உண்டாகும். கோடி நன்மைகள் என்பது வெறும் அதிர்ஷ்டத்தால் மட்டும் கிடைப்பதில்லை. அதை ஈர்க்கும் மனநிலையும் பழக்கங்களும் அவசியம். நீ இப்பொழுது அதை ஈர்க்கக்கூடிய மனநிலைக்கு வந்து விட்டாய். உன் பழக்கங்கள் எல்லாமே நல்ல பழக்கங்களாக மாறிவிட்டது. உன்னுடைய மனநிலையை நான் பார்த்துதான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் மறையக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன் பிரச்சனைகள் அதற்கான தீர்வு உன் மதியில் தோன்றக்கூடிய நேரம் இது. எந்த இடத்திலெல்லாம் வழுக்கி விழுந்தாயோ அதே இடத்தில் நிமிர்ந்து கம்பீரமாக கௌரவமாக நின்று வாழக்கூடிய நிலைமை இப்பொழுது ஏற்பட்டுவிடும். உன்னுடைய மனம் சங்கடங்களை அனுபவித்தது போதும். இந்த சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சங்கடஹரன் தான் இப்பொழுது உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உறவுகளில் பட்ட விரிசல்கள் எல்லாம் மறையும் நிலை வரும். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து ஒற்றுமையானது எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும். இவை எல்லாமே என் அருள் இருந்தால் தானாக கிடைக்கும். அந்த அருள் உனக்கு இப்பொழுது நிறைந்து இருப்பதால் உன்னுடைய மனம் குளிரும்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொரு நாளுமே நடக்கும். என் மீது நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் நான் அதை வீணாக்க மாட்டேன். என் வாக்கு ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பொய்யாகாது. என் தெய்வீக பார்வையின் வழியாக இப்பொழுது உனக்கு இந்த நன்மை தேடி வந்திருக்கின்றது. அருள் வரும் குழிகள், அடையாளங்கள் எல்லாமே உனக்கு நான் தெளிவாக சொல்லி இருக்கின்றேன். அதை வைத்து நீ எந்த இடத்தில் இப்பொழுது நிற்கின்றாய் பக்தியின் வழியில் என்பதை தெரிந்து கொள். கணபதியின் அருள் வார்த்தைக்கு வார்த்தை நன்மைகளாக உன்னை வந்து இப்பொழுது சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் மகத்தான மாற்றத்தின் அறிவிப்பின் உறுதிப்பாடுதான் நான் உன்னோடு உரையாடுவது. பெரிய வெற்றிகள் ஒரே நேரத்தில் தோன்றுவதில்லை. சிறிய சிறிய நன்மைகளாகவும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளாகவும் அமைதியாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும் பொழுது வாழ்க்கை ஒரு பசுமையான தோட்டமாக அங்கு மாறுகின்றது. சிறிய அளவு ஒரு நன்மை வந்தாலும் அதை கொண்டாட தெரிந்து கொள். அதை அமைதியான மனநிலையோடு மனதிற்குள்ளேயே கொண்டாடு. அதற்கான நன்றியை பிரபஞ்சத்திற்கு உடனே தெரிவி. நல்லதொரு வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பதற்காக உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு நான் உதக தயாராக இருக்கின்றேன். என்னுடைய அருட்பார்வை, என்னுடைய பக்கபலம் உன்னுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண வைக்கப் போகின்றது.
எண்ணிலடங்கா மகிழ்ச்சியையும் அளவற்ற வெற்றியையும் இனி காலம் உனக்கு தந்தருளும். காலம் முழுவதும் நீ கஷ்டப்பட வேண்டும் என்கின்ற நிலை எப்பொழுதுமே இல்லை. நீ அப்படி ஒரு உணர்வை உனக்குள் எப்பொழுதுமே விதைக்க கூடாது. அப்படி நீ விதைத்திருப்பதால் தான் கவலையோடு இருக்கின்றாய். இன்று முதல் இந்த கவலைகள் அனைத்துமே உன் வாழ்க்கையின் சந்தோஷங்களாக மாறிவிடும். எத்தனை சோதனைகளால் நீ கட்டுண்டப்பட்டிருந்தாலும் உன்னுடைய மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிர்ணயிக்கப் போவது இந்த கணபதி. என்னுடைய அருள் உனக்கு அதிகமாக இருப்பதால் எல்லா அற்புதங்களையும் இனி என் கரங்களின் மூலமாக நான் வழங்குவேன். உனக்கு நான் காட்டும் நல்ல வழிகளை நீ என்னோடு இருந்து பின்பற்ற ஆரம்பித்தால் உன் வாழ்வினுடைய துன்பங்கள், பெரிய சுமைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். விறுவிறுப்பான உற்சாகமான நாட்களாக ஒவ்வொரு நாட்களையும் உனக்கு நான் அமைத்து தருவேன். சோகத்தில் மூழ்கியிருந்த நாட்களெல்லாம் முடிந்து போய் இனி வரும் நாட்களில் நீ மிகச்சிறந்த மாற்றத்தை காண்பாய். இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உன் வாழ்க்கையில் நீ மாபெரும் வெற்றியை இனி பெற்றிடுவாய். ஒவ்வொரு அனுபவங்களும் நீ பெற்றிருப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது, வலிமை வாய்ந்தது. அது உன்னை உனக்குள் இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்ததான் வந்தது. துன்பத்தில் இருந்து நீ இப்பொழுது மீண்டு வந்து வந்திருக்கின்றாய். என்னுடைய அருள் உனக்கு எளிமையாக கிடைத்திருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் உன்னுடைய நல்ல எண்ணங்கள், உன்னுடைய நல்ல குணம், நல்ல பண்பு. இப்படி வரிசையாக பல நல்ல விஷயங்கள் உனக்குள் இருப்பதால் என் அருள் உனக்கு எளிமையாக கிடைத்திருக்கின்றது. இந்த அருளை மையமாக கொண்டு கோடி நன்மைகளை நீ பெற்று விட்டாய். எல்லா சூழ்நிலைகளிலும் என்னுடைய பக்தரோடு நான் துணை வந்து கொண்டிருக்கின்றேன். தற்சமயம் நீ அனுபவிக்கும் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவாய். இந்த கணபதியினுடைய வாக்கு ஒருபொழுதும் பொய்க்காது. நல்ல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் நன்மைகளும் உன் வாழ்விலினே நிறைந்து கொட்டப்படும். நல்லது நடக்கும்.